வணக்கம். நம்ம எல்லோருக்கும் குட்டி குட்டி ஆசையிலிருந்து பெரிய பெரிய ஆசைகள்னு நிறைய இருக்கும். அதில் ஒன்று நிறைவேறினா கூட ஹாப்பி ஆகிருவோம். அப்படி எனக்கு இருந்த ஆசைகளில் ஒன்று தமிழகம் போகணும் என்பது. ஆக தமிழகம் போய் அங்கே நான் ரசித்த விஷயங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் ரொம்ப ஃபார்முலாவோ டீப்பாவோ சொல்ல போகிறதில்ல. தமிழகம் நோக்கி என் பயணம், அதை ஒரு கதையாக அனுபவ பகிர்வாக தான் சொல்ல போகிறேன். வாங்க காணொலிக்குள் போகலாம். இப்போ தான் போனீங்களான்னு கேட்டால் இல்லை, சரியாக ஒரு வருஷம் ஆச்சு. லாஸ்ட் இயர் காணொலி பதிவிடலாம்னு நினச்சேன், வாய்ப்பு கிடைக்கல, அதான் இப்போ அப்லோட் பண்ணுறேன். இது என்னுடைய பல்கலைக்கழக பயணம் தான். நண்பர்கள் மற்றும் விரிவுரையாளர்களோடு தான் போயிருந்தோம். நாங்கள் முதல்ல ஸ்டே பண்ண இடம் பட்டுக்கோட்டை. கிட்டத்தட்ட எத்தனையோ மணி நேரம் பயணத்துக்கு அப்புறம் தான் அங்கே நாங்கள் போனோம். முதல் நாளே நல்ல அனுபவம். அந்த ஊர் திருவிழா நடந்துக்கிட்டு இருந்தது. ரொம்ப புதுசாக இருந்தது அதை பார்க்க. பட்டுக்கோட்டையில் நாங்கள் ஒரு பண்ணையார் வீட்டில் தான் தங்கியிருந்தோம். கிராமத்துக்கு நடுவில் ஒரு வீடு, சுற்றி இயற்கையாக இருந்த பூச்செடிங்க, முக்கியமாக அந்த திண்ணை முற்றம், அன்பாக சமைச்சு கொடுத்த பாட்டி, அழகாக விளையாடிய பிள்ளைங்கன்னு எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. மாட்டு வண்டி பயணம் மறக்க முடியுமா என்ன? ரோட்டில் வாகனத்தில் போய்கிட்டு இருந்த மக்கள் மத்தியில் நாங்கள் மாட்டு வண்டியில் போனோம். கூடவே அங்கே குடித்த அந்த கொட்டி கப்டி, மாந்தோப்பு குளியல், இது எல்லாம் கிராமப்புற கலாச்சாரத்தை அறிய பெரிதும் உறுதுணையாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். tamilnadu கோவில் கட்டடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் தனிச்சிறப்பு கொண்ட நாடு என்பதை புத்தகத்தில் மட்டுமே படித்தது போக நேரடியாக பார்க்கக்கூடிய அனுபவம் கிடைச்சது. அங்கிருந்த கோவில்களும் அங்குள்ள சிற்பங்களும் வார்த்தைகளால் வர்ணிக்கவே முடியாத அளவுக்கு அழகையும் வரலாற்றையும் கொண்டிருந்ததுன்னு தான் சொல்லணும். ஒவ்வொன்றையும் பார்ப்பதற்கு ரெண்டு கண்ணு போதாதுன்னு தோணுச்சு. எல்லாமே பல ஆண்டுகள் பழமையான கோவில் என்பது மெய் சிலிர்க்க வச்சது. அதுல இப்போ நான் சொல்ல போற கோவில் பல வரலாற்று சிறப்புகளை தாங்கி நிற்கிற ஒரு கோவில். இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா தனியா ஒரு காணொலியே பதிவிடலாம். பெரும்பாலானோருக்கு இங்க போகணும் என்பது ஒரு மிகப்பெரிய ஆசையா இருக்கலாம். அந்த ஆசைக்கு பின்னாடி கண்டிப்பா நிறைய காரணங்கள் இருக்கலாம். எனக்கு இருந்த காரணம், நான் புத்தகத்துல படிச்சுட்டேன், காணொலிகளாகவும் நிறைய பார்த்திருக்கோம். எப்போ நேரடியா அந்த பிரம்மாண்டத்தை பார்க்க போறோம், ரசிக்க போறோம் என்பதுதான். அப்படி எந்த கோவில்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில். வெறும் வார்த்தைகளால வர்ணிக்கவே முடியாது. முதல்ல நான் சொன்னது போல புத்தகத்துல படிச்சது, யாரோ ஒருத்தர் சொல்லி கேட்டது, பொன்னியின் செல்வன் பார்த்தது போக ராஜராஜ சோழனையும் அவர் தம் பெருமைகளையும் பிரம்மாண்ட தஞ்சை பெரிய கோவிலையும் அங்குள்ள நுட்பங்களையும் நேரில் பார்த்து உணர்ந்தேன்னு சொல்லும் போதே மெய் சிலிர்க்குது.
அடுத்ததா எங்களாலேயும் நடக்க முடியும்னு உணர்ந்த தருணம் திருவண்ணாமலை கிரிவலம் தான். 14 கிலோமீட்டர். ஏறக்குறைய ஒரு 4 இல்லைன்னா 5 மணி போல எங்கள் நடைப்பயணத்தை ஆரம்பித்தோம். இரவு 9 கிட்ட ஆச்சு கிரிவலத்தை முடிக்க. சொல்ல மறந்துட்டேன், அந்த அன்னைக்கு தான் காலையிலேயே நாங்கள் பொன்னியின் செல்வன் பார்ட் 2 திருவண்ணாமலை தேட்டரில் பார்த்தோம். அது முடிஞ்சு லஞ்ச் எடுத்துட்டு நேராக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். கிரிவலம் வரும்போது தான் அங்கிருந்த மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, அங்கிருந்த கடைங்க, சிறு வியாபாரம், இன்னும் நிறைய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடிந்தது. ஏறக்குறைய 2 வாரம் அங்கே தங்கியிருந்தோம். நான் சொல்லியிருப்பது பாதி தான், இன்னும் நிறைய விஷயம் அங்கே பார்த்தோம், செய்தோம். ஒரு கோசாலைக்கு போயிருந்தோம். அப்புறம் ஈரோடு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தங்கியிருந்தோம். படங்களில் மட்டுமே பார்த்துட்டு இருந்த இடங்களுக்கு போயிருந்தோம். அட, ஆட்டோ பயணத்தை மறக்க முடியுமா? அப்புறம் கும்பகோணம் டிகிரி காப்பி, இப்படி இன்னும் பல. எல்லாமே புதிதான ஒரு அனுபவத்தை கொடுத்தது. கூடவே எங்கள் நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒற்றுமை மற்றும் மறக்க முடியாத பல நினைவுகளை இந்த தமிழ்நாட்டு பயணம் கொடுத்தது. நிறைய சொல்லலாம், ஆனால் போதும். tamil சார்ந்த காணொளிகள் தானே திவ்யா போட்டுட்டு இருந்தீங்க, ஏன் திடீர்னு உங்கள் பயண காணொலின்னு கேட்குறவங்களுக்கு, tamil இலக்கணம் இலக்கியம் பற்றி பேசும்போது அதற்கு பெரிய பங்கு கொடுத்த தமிழகம் பற்றியும் அங்கு எனக்கு கிடைச்ச அனுபவத்தை பற்றியும் பேசாமல் இருக்க முடியுமா என்ன? சரி, இந்த மாதிரி மறக்க முடியாத அனுபவம் கொடுத்த நீங்கள் போன இடம் ஏதாவது இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. வேறு ஒரு காணொலியில் பார்ப்போம். மறக்காம subscribe பண்ணிருங்க. நன்றி.